நடைபெற்றுக் கொண்டிருக்கும் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய கலுகொண்டப்பள்ளி கிராம பஞ்சாயத்து தலைவர் அம்மா அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய பிஎல்ஓ ஆபீஸிலிருந்து வந்திருக்கும் ஐயா அவர்களுக்கும், தூய்மை பணியாளர் அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். வணக்கம். வணக்கம் சொல்லுங்க. சத்தமா சத்தமா சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? வெயில் அடிக்குது நான் இந்த பக்கம்.
வெயில் வெயில் வெயில்
ஆ சரி, ஓகே. இப்போ நான் எங்க இருந்து வந்திருக்கேன்னு சார் சொன்னார். இங்க நம்ம கலக்கொண்டப்பள்ளி பஞ்சாயத்துல இருந்து வந்திருக்கிறோம். எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னா, குப்பை சம்பந்தமான தகவல்களை, திடக்கழிவு மேலாண்மை அது சம்பந்தமான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக நாங்க வந்திருக்கிறோம். எது சம்பந்தமா? திடக்கழிவு. எது சம்பந்தமா? திடக்கழிவு. சரி, ஓகே. இப்போ குப்பையெல்லாம் வண்டி வருதா உங்க வீட்டுக்கு? நீங்க இருக்கிற இடத்துல வீட்டுல காலையில ஆனா வண்டி வருதா? குப்பையெல்லாம் வந்து யார் வந்து வண்டியில போடுறீங்க? கை தூக்குங்க. குப்பைய யார் வந்து வண்டியில வந்து கொடுக்குறீங்க? குப்பைய எல்லாரும் கொடுக்குறீங்களா? மத்தவங்களாம் கொடுக்கறது இல்லையா குப்பைய? எங்க போடுறீங்க குப்பைய எல்லாம்?
ஏய், உங்க வீட்டாண்ட குப்பை வண்டி வருதா காலையில?
குப்பை வண்டி வருதுல காலையில எங்க போடுறீங்க?
குப்பைகள் எல்லாம் அங்க போடுறீங்களான்னு சொல்லி கேக்குறாரு சார்.
எங்க போடுறீங்க எல்லாரும்? வண்டியில போறீங்கன்னா எங்க போறீங்க? வண்டியில தான் நீங்க வந்து குப்பைய கொடுக்கணும். வெளியில வந்து தூக்கி போடக்கூடாது, சரியா? அது சுற்றுச்சூழல் சம்பந்தமான நிறைய ஆபத்துகள், நிறைய தொற்று நோய்கள் எல்லாமே உண்டாகும். அதனால தயவு செய்து குப்பைகளை வந்து வெளியில தூக்கி போடாதீங்க, சரியா? இப்போ திடக்கழிவு அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருள் தூக்கி வீசப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, கழிக்கப்பட்ட ஒரு பொருள் தான் திடக்கழிவு. இப்போ நம்ம வேஸ்ட் வருது என்ன பண்றோம்? வெளியில தூக்கி போடுறோம். அதை வந்து நம்ம வண்டியில கொடுக்குறோம். இந்த குப்பையை மூணு விதமா பிரிக்கிறோம் திடக்கழிவுல. ஒண்ணு வந்து மக்கும் குப்பை, இன்னொன்னு வந்து மக்காத குப்பை, இன்னொன்னு வந்து மறுசுழற்சி குப்பை. மக்கும் குப்பைன்னா என்ன?
தெரியுமா? மக்கும் குப்பைனா நம்ம சாப்பாடு waste, chicken waste, mutton waste, காய்கறி அறுக்கிறாங்கல்ல வீட்டுல நறுக்கிறாங்கல்ல, வெங்காயத்தூள், பழ வேஸ்ட், டீ தூள், காபி தூள், இது எல்லாமே வந்து என்னது மக்கும் குப்பை. இதை வந்து நம்ம தனியா பிரிக்கிறோம். நம்ம தூய்மை பணியாளர்கள் மூலியமா நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். மக்கும் குப்பை இது இப்படி பிரிக்கிறோம். மக்கும் குப்பை என்னன்னு சொல்லிட்டேன். மக்கும் குப்பை என்னது? Chicken waste, mutton waste, tea தூள், காபி தூள், வீட்டுல அரைக்கிற காய்கறி கழிவுகள், அப்புறம் பழத்தோல், இது எல்லாமே வந்து மக்கும் குப்பை. இந்த மக்கும் குப்பையில இருந்து என்ன பண்றோம் அப்படின்னா இயற்கை உரம், மண்புழு உரம் தயாரிக்கிறோம். வேஸ்ட்னு சொல்றத என்ன பண்றோம்? இயற்கை உரம் தயாரிக்கிறோம், மண்புழு உரம் தயாரிக்கிறோம். இந்த இயற்கை உரம், மண்புழு உரம் எதுக்காக நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம வீட்டுல தோட்டம் வச்சிருந்தாலோ இல்ல விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் உங்க வீட்டுல அதை வந்து இந்த இயற்கை உரம், மண்புழு வந்து உரம் வந்து பயன்படுத்தலாம். சரியா? வேஸ்ட்னு சொல்றது. இன்னொன்னு அடுத்தது மறுசுழற்சி குப்பை. மறுசுழற்சி குப்பைன்னா என்ன தெரியுமா? பால் cover, oil cover, plastic carry bag, நம்ம வாட்டர் பாட்டில், கண்ணாடி பாட்டில்கள், அட்டை, தொட்டாங்குச்சி, இது எல்லாமே வந்து மறுசுழற்சி குப்பை. இது எல்லாமே வந்து வேஸ்ட் கிடையாது. மறுபடியும் வந்து அது மறுசுழற்சி கொடுக்கலாம். அதை வந்து ஒரு வருமானம் ஈட்டலாம். புரியுதுங்களா? நீங்க கொடுக்கக்கூடிய வேஸ்ட் எல்லாமே நம்ம வேறு விதமாக பயன்படுத்திக்கலாம். இதெல்லாம் இந்த மறுசுழற்சி குப்பைலாம் சொன்னோம் பாத்தீங்களா? எது? பால் கவரு, ஆயில் கவரு, நம்ம பிளாஸ்டிக் கேரி பேக்கு, வெள்ளை கவரு, தொட்டாங்குச்சி, தென்னை நார்கள், தென்னை நார் வருது இல்ல அது, பெட் பாட்டில், கண்ணாடி பாட்டில், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா மறுசுழற்சி குப்பை. இதை வந்து மறுசுழற்சி பண்ணிக்கலாம். இன்னொன்னு மக்காத குப்பை சொன்னோம் பாத்தீங்களா? மக்காத குப்பை என்னன்னா கண்ணாடி பாட்டில், உடஞ்ச கண்ணாடி பாட்டில், டயாப்பர், நாப்கின், இது எல்லாமே வந்து மக்காத குப்பை. இது என்ன பண்ணாலும் மக்காது. அதை வந்து நம்ம டம்ப் யார்டு கொட்டுறதுக்கு எடுத்துட்டு போயிருவோம். சரிங்களா? இப்போ நம்ம செய்யக்கூடியது என்னன்னா இந்த குப்பையை வந்து தரம் பிரிச்சு நீங்க வந்து கொடுக்கணும். நம்ம வீட்டிலேயே வந்து இந்த மக்கும் குப்பை தனியாகவும் மறுசுழற்சி குப்பை தனியாகவும் பிரிச்சு கொடுத்தீங்கன்னா நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க எடுத்துட்டு போயிட்டு அங்க நம்ம வேலைகள் செய்யறத நம்ம இயற்கை உரம், மண்புழு உரம் செய்யறோம் பாத்தீங்களா, அதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கணும்னா ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க தூய்மை பணியாளர்களுக்கு. சிறப்பான முறையில் நல்லா பலமான ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா அவங்க இல்லைன்னா ஊரை வந்து சுத்தம் பண்ண முடியுமா? தூய்மை பணியாளர்கள் தான் நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுல வேலை செய்யறதே சிரமமா இருக்கு. ஊரை எல்லாம் சுத்தம் பண்றது யாரு?
நம்ம ஊரையெல்லாம் சுத்தம் செய்யக்கூடியவர்கள் யார்? தூய்மை பணியாளர்கள். சரியா? யாரு? தூய்மை பணியாளர்கள். அதனால அவங்களுக்கு நீங்க தயவு செய்து இந்த குப்பையை தரம் பிரிச்சு கொடுக்கணும். இன்னொன்னு, இந்த பிளாஸ்டிக் கேரி பேக் இருக்குல்ல, அதை பயன்படுத்துறது மிக மிக ஆபத்து. அதை எரிக்கிறதுனாலையும் பிரச்சனை தான், நிலத்தடி நீர் நிலத்தடியில போறதுனாலும் பிரச்சனை தான். ஒரு நில ஒரு எரிக்கிறதுனால டயாக்சின் என்ற ஒரு நச்சு வாயு காற்றுல கலந்து ஆண்மை குறைவு, மலட்டுத்தன்மை, கேன்சர், காலரா, டைபாய்டு போன்ற பலவிதமான நோய்களை வந்து இந்த பிளாஸ்டிக் கேரி பேக் வந்து உண்டாகுது. அதனால அதற்கு மாற்றா வந்து நம்ம எதை பயன்படுத்த வேண்டும்னா துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். இப்போ நம்ம வந்து கடைக்கு போறோம், அப்பா அம்மா வீட்டுல இருக்கிறாங்க, கடையில போய் எதனா ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொல்றாங்கன்னா என்ன பயன்படுத்தணும்? துணிப்பையை எடுத்துட்டு போங்க. அது அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வேஸ்ட், சிக்கன் கடைக்கெல்லாம் போறோம்னு வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கறிக்கு போறோம்னா பாத்திரத்தை எடுத்துட்டு போங்க, சில்வர் பாத்திரத்துல. இருக்கிறதுலே ரொம்ப மோசமானது எது அப்படின்னா பிளாஸ்டிக் கேரி பேக். அந்த கருப்பு கலர் இந்த சிக்கன் கடையெல்லாம் பாக்குறீங்களா, சிக்கன் கடை மட்டன் எல்லாம் கருப்பு பிளாஸ்டிக் கேரி பேக் வந்து தொங்குவோம். அது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. எப்படி அப்படின்னா, நீங்க அந்த பிளாஸ்டிக் கேரி பேக் கூடயே நம்ம என்ன பண்றோம், அந்த கறியை போட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, சிக்கனும் மட்டனும் போட்டு வரும்போது அதுல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை இந்த சிக்கனோட ஒட்டி நம்ம வந்து நம்மளுடைய உடம்புக்குள்ள போயிடும். அதனால பலவிதமான உடல் உபாதைகளை வந்து உண்டாகக்கூடியது இந்த பிளாஸ்டிக் கேரி பேக். இதை மக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் ஆகுது. அதனால அதற்கு மாற்றா வந்து நம்ம எதை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். எதை பயன்படுத்த வேண்டும்? எதை பயன்படுத்த வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். சரியா? ஓகே. இப்போ குப்பையை வந்து நம்மளுடைய தூய்மை பணியாளர்களிடம் வந்து பிரிச்சு கொடுங்க. இந்த பிளாஸ்டிக் கவருக்கு மாற்றாக நாம் வந்து துணிப்பையை அன்றாடம் பயன்படுத்தணும். ஒரே துணிப்பை வாங்கிட்டு கடைக்கு போகும்போது இல்லை எங்க போனாலும் துணிப்பையை வந்து பயன்படுத்துங்க. மூன்றாவது விஷயம், முடிந்த அளவுக்கு உங்கள் வீட்டுல இடம் இருந்தா சரி, ஒரு மரக்கன்றையாவது நட்டு வளருங்கள். ஏன்னா நம்மளுடைய வனப்பகுதி முப்பது சதவீதம் முப்பத்தி முப்பது சதவீதத்துக்குமாக இருந்த வனப்பகுதி வந்து இருபது சதவீதத்துக்கு கீழே வந்துருச்சு. இப்போ நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் வந்து தேவைப்படுது இல்லையா? நம்ம என்னத்தை சுவாசிக்கிறோம்? ஆக்சிஜன் சுவாசிக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடு வெளியேறோம். அதை என்ன பண்றது? மரங்கள் வந்து கார்பன் டை ஆக்சைடு உள்வாங்கிறது, ஆக்சிஜன் வெளியே விடுது. அதனால மரம் குறைஞ்சிருச்சு. இப்போ மற்ற நாடுகள் கனடாலாம் பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கு வந்து ஆயிரம் மரக்கன்றுகள் இருக்கு. நம்ம நாட்டுல சராசரியாக இருபது மரக்கன்றுகள் கீழே குறைஞ்சிருச்சு. இப்ப இந்த கொரோனா காலகட்டத்திலாம் பார்த்துருக்கலாம், நிறைய பேர் நிறைய தட்டு வரும்னு சொல்லி நிறைய வீடியோ இருக்காங்க. அதனால இப்ப இடம் இருந்தாலும் சரி, ஒரு பொது இடத்துல இடம் இருந்தால் உங்களால் முடிந்த ஒரு அர்ப்பணிப்பு மரக்கன்றுகள் வந்து நட்டு வளர்க்க வேண்டும். செய்வீங்களா? செய்வீங்களா? மூன்று விஷயம் சொன்னேன். குப்பையை வந்து பிரிச்சு கொடுக்கணும். குப்பையை வெளியில போடாதீங்க, குப்பையை வந்து பிரிச்சு கொடுங்க தயவு செய்து. அடுத்தது பிளாஸ்டிக் கேரி பேக் வந்து பயன்படுத்தாதீங்க. அதற்கு மாற்றாக எதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்றால் துணிப்பையை பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது விஷயம், மரக்கன்றுகளை நட வேண்டும். நம்ம ஊரை வந்து நம்ம தான் பசுமையா பார்க்கணும். யாரோ செஞ்சுட்டு போறான்றது இல்லாம நாம் முன்னெடுத்து நம்ம ஊரை ஒரு பசுமையான ஊராக ஒத்துழைப்போட, தலைவரோட ஒத்துழைப்போட, நம்மளுடைய எச்சமோட ஒத்துழைப்போட இதெல்லாம் நம்ம வந்து செய்தால் ஒரு மாற்றத்தை வந்து செய்யலாம். சரியா? செய்வோமா? செய்வோமா? இன்னொன்னு ஒரே விஷயத்தோட நிறைவு பண்றேன். பிளாஸ்டிக் கேரி பேக் வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்கணும். ரெடி ஒரு மூன்று மந்திரம் சொல்லுவோம். Reduce, reuse and recycle. Reduce, reuse and recycle. ரெடியூஸ்னா plastic carry பேக்கை குறைச்சிக்கிறது. ரீயூஸ்னா நீங்க நீங்க செல்ல நிறைய பேர் யூஸ் பண்ணி கிரியேட்டிவிட்டி மாடல் பார்க்கலாம். பிளாஸ்டிக் பாட்டில வந்து ஒரு செடிகள் வளர்க்கலாம். அந்த மாதிரிலாம் நம்ம பண்றோம். பேரூராட்சியில வேஸ்டா போற பாட்டில் டயர்லாம் வந்து செடிகள் வளர்க்குறோம். அதுதான் வந்து ஒரு ரீயூஸ். அடுத்தது ரெடியூஸ், ரீயூஸ், ரீஸ். இது எதுவுமே செய்ய முடியாத பட்சத்தை தான் ரீசைக்கிள் பண்றோம், மறுசுழற்சி பண்றோம். அதுதான் ஃபர்ஸ்ட் சொன்ன மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மறுசுழற்சி குப்பைன்னு சொன்னோம். இந்த ஒரு மூன்று மந்திரம் என்னது? ரெடியூஸ், ரீயூஸ் அண்ட் ரீசைக்கிள். சரியா? இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும். பிளாஸ்டிக் கேரி பேக் வந்து குறைக்கணும். அதுக்கு மாற்றாக வந்து துணிப்பையை பயன்படுத்தணும். ஒரு மூன்று விஷயம் சொன்னதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. குப்பையை தரம் பிரிச்சு கொடுக்கணும். மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மறுசுழற்சி குப்பை. இரண்டாவது பிளாஸ்டிக் கேரி பேக்கை பயன்படுத்தக்கூடாது. அதற்கு மாற்றாக துணிப்பையை வந்து பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது விஷயம், மரக்கன்றுகளை நட வேண்டும். செய்வீங்களா? செய்வீங்களா? நன்றி, வணக்கம். உறுதிமொழி மட்டும்.